நடுவர்களே, மகிழ்ச்சியான விழாவை தீர்மானிப்பது அன்பு வாழ்க்கையா அறிவு வாழ்க்கையா? அற்புதமான ஒரு தலைப்போட சந்திக்க வந்திருக்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், இந்த பொங்கல்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது? அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில நடைமுறைகள் நடக்கும்ல, அதுவே கண்கொள்ளா காட்சியா இருக்குமாங்க. ஊராட்கள்லாம் ஒரு அந்த கிராமங்கள்ல அப்படியே ஒரு கிராமத்து சந்தைன்னு ஒன்று இருக்கும். அங்கே மண்பாண்டத்தில் செய்யப்பட்ட முட்டிகள் தான் தொங்க விட்டுருக்காங்க பாருங்க, ஒரு அடையாளத்துக்கு கூட அந்த தொங்க விட்டுருக்காங்க. மண்பான முட்டிகள் அங்கே இருக்கும். அதை செலக்ட் பண்ற விதத்தை பாருங்களேன், அப்படியே அழகா கையில் எடுத்து அப்படி வச்சு அந்த அப்படி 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 உருட்டி விட்டு இப்படி தட்டுவாங்க. இப்படி தட்டும்போது சொத்து சொத்துன்னு கேட்டுச்சுன்னா அது சரியா வேகாத பானை. அப்படி அப்படி ஒதுக்கி வச்சுட்டு அழகா இன்னொரு பானை எடுத்து இப்படி தட்டி மணி மாதிரி கனி கணீர் கணீர்னு கேட்டால் சூப்பரான பானைன்னு தேர்ந்தெடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்து அரிசியை பச்சரிசியை ஊற வச்சு அழகா அரைச்சி கோலம் போட்டு கழுத்துல மஞ்ச கொத்தை கட்டி பொங்கல் வைக்கும்போது அழகா பொங்கி வரும். அந்த பொங்கலை பார்த்த உடனே ஆனந்தமா சொல்லுவாங்க, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவாங்க. அது மட்டுமா, எல்லா
எந்த பொருளுக்காவது இப்படி சொல்கிறாங்களா? பிரியாணி ஆக்கிறப்ப பிரியாணியோ பிரியாணி, பிரியாணியோ பிரியாணி, யாராவது இது வரைக்கும் அப்படி சொல்லிட்டு இறக்கி வச்சுருக்கீங்களா? உளுந்த வடை சுடுறப்ப உளுந்த வடையோ உளுந்த வடை, உளுந்த வடையோ உளுந்த வடை. புளிச்சோறு கிண்டிக்கிட்டு இருக்கப்ப புளிச்சோரோ புளிச்சோறு, புளிச்சோரோ புளிச்சோறுனா குடும்பத்தை ஒதுக்கி வச்சிருவேன். இது வேறு ஏதோ குரூப்பாக இருக்காங்கடா, எது செஞ்சாலும் கே கேன்னு கத்திட்டு கத்திட்டு சாப்பிட்றாங்க. இவங்க வீட்டுக்கு பிள்ளைகளையெல்லாம் விடாத கடிச்சு தின்னு விடுவாங்க போல இருக்குன்ட்டு. பொங்கல் பொங்குறப்ப மட்டும்தான் கூட்டமே பொங்கலோ பொங்கல் கத்திட்டு சாப்பிடுவோம். வேறு எந்த பெரிய இதை விட காஸ்ட்லியான உணவுப் பொருள் சமைக்கிறப்ப கூட நம்ம இப்படி கத்திட்டு சாப்பிட்றதில்ல.
ஆஹா, அழகா அழகா அற்புதமா சொன்னீங்க நடுவர்களே. அது இன்னொரு அது ஒரு காட்சி இருக்கும். அந்த பொங்கல் பொங்கி வழியும் போது அந்த பொங்கல் நுரைய அந்த ஐதீகப்படி அப்படி தொட்டு அப்படி நெத்தியில வைப்பாங்க. இது எங்கேயாவது இப்போ பார்க்க முடியுதா? பொங்கல் இப்போ யாராவது முட்டியில வைக்கிறோமா? பொங்கல் பூரா குக்கருக்கு மாறிடுச்சு. இப்போ அடுப்புல குக்கரில் பொங்கிக்கிட்டு இருக்கு. குக்கரில் பொங்க வைக்கிறீங்களே, இந்த பொங்குறதை எப்படி கண்டுபிடிப்பேன்னு கேட்டேன். அதை அதுவே சொல்லிரும்னாரு. யாரு? குக்கர் சொல்லிருமா. எப்படியா சொல்லும்? அதை பாருங்க, கொஞ்ச நேரத்தில் விசில் அடிக்கும், அப்பதான் அது பொங்குதுன்னு அர்த்தம். சரி, இந்த எல்லாரும் ஐதீகப்படி நுரைய தொட்டு நெத்தியில வைப்பாங்கல்ல, அதுக்கு என்ன பண்றதுன்னு? அதுக்கு ஒன்றும் பண்ண வேணாம். அதை இருக்கிற குண்டு அதை தூக்கி விட்டீங்கன்னா கப்புன்னு ஒரு ஆவி வெளியில கிளம்பி வரும். அதை தொட்டு நெத்தியில வச்சுக்கிறோம்னா சொல்லி முடிச்ச உடனே எங்களோட பழங்காலத்து கிளை ஒன்று இருந்துச்சு எங்கள் வீட்டில். அது இந்த ஐதீகத்தெல்லாம் அப்படியே கடைப்பிடிக்கும். குண்டை எடுத்து விட்டாங்க, ஆவி பறக்குது, இது போய் தப்புன்னு கையை வச்சு அமைச்சு பிடிச்சி தொட்டு நெத்தியில வைக்கிறது. அது ஒரு கை இன்னைக்கு இத்த தண்டியா வீங்கி போச்சு. இந்த நேரத்தில் நான் ஒரு செய்தி உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன்.
வயிற்று பசிக்காக மட்டும் சோறு வாங்கி, வயிற்று பசிக்காக மட்டும் சோறு வாங்கி அடுத்தவருடைய வயித்தெரிச்சலை எந்த நாளும் வாங்காத ஒரு இனம் இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் நரிக்குறவர்கள் சகோதரர்களுடைய இனம் என்றால் எந்த வகையிலும் மிகையாகாது. அவங்க பொங்கலை யாராவது பார்த்துருக்கீங்களா? அந்த பொங்கலை பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சிங்க. 7 பானையில் அப்படி பொங்க வைப்பாங்க, 7 பானையில் பொங்க வைப்பாங்க. எருமக்கிடா பலி கொடுத்து அவங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு கொண்டாடுற விதமே ஒரு அற்புதமா இருக்கும். எந்த அறிவு அங்கே வேலை செஞ்சிச்சு. கூடுறாங்க, தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்காக பொங்கல் வைக்கிறாங்க, ஆனந்தமா ஆடி பாடுறாங்க. அறிவால வேலையை வாங்கிடலாம், அந்த வேலையினால வந்த பணத்தையும் வாங்கி போடலாம். இப்ப ரெண்டும் இருக்கு, வேலையும் இருக்கு, பணம் இருக்கு. அந்த குடும்பத்தில் அன்பு இல்லை, அந்த குடும்பத்தில் அன்பு இல்லைன்னு வச்சுக்கிறீங்க. எந்த விழாங்க சிறப்பு பெறும்? அன்பு உள்ளவரை தான் மகிழ்ச்சி தங்கும். மகிழ்ச்சியை பரிமாறினாத்தான் விழாக்கள் நிறைவு பெறும். உங்கள் அறிவால் கண்டு கொடுத்த அணுகுண்டை கூட அன்பால் பேசி நிறுத்து விட்டால் இந்த தேசமே, இந்த உலகமே சமாதானம் என்கிற ஒரு அன்பான விழாக்கோலம் கொண்டு இந்த தேசம் சமாதானமாக இருக்கும் என்று சொல்லி கலைஞர் தொலைக்காட்சி அத்தனை நேயர்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.